அன்னை காமாக்யா தேவியை வணங்கும் பொழுது என்ன செய்யணும்? இவள் உதிரத்துடன் சம்பந்தப்பட்டவள், ரத்தம் இல்லையா? அதனாலதான் வருஷத்துல 3 நாள் ரத்த போக்கு அம்பாளுக்கு நடக்குது அப்படின்னு நம்ம சொல்றாங்க. சிகப்பு கலர்ல இருக்கிற செம்பருத்தி மாலை வாங்கி கொடுக்கறதும் சிகப்பு கலர் துணி வாங்கி அம்பாளுக்கு சாத்துவதும் மிகவும் விசேஷம். வணங்குபவர்கள் வாழ்வில் ஒரு முறையாவது வந்து வணங்குங்கள் என்று நான் யோசிக்காம சொல்லக்கூடிய ஒரு கோவில் அன்னை காமாக்யா தேவியின் கோவில் அப்படின்னு சொல்லி Swami Vivekananda சொல்லியிருக்காருங்க. 51 சக்தி பீடங்களை உங்களால் தரிசனம் செய்ய முடியல அப்படின்னா ஒரு 4 சக்தி பீடங்களையாவது பாத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த 4 சக்தி பீடங்கள்லயும் அன்னை காமாக்யா தேவி வருவாங்க. காமாக்யா தேவிக்கு வேற என்னெல்லாம் பேர் இருக்கு அப்படின்னா திரிபுர பைரவி அப்படி சொல்லுவாங்க. காமேஸ்வரின்னு சொன்னாலும், காம ரூபா அப்படின்னு சொன்னாலும், யோனி மண்டல வாசினி அப்படின்னு சொன்னாலும், மகா மாயா அப்படின்னு சொன்னாலும், இப்போ எல்லா பெயர்களுக்கும் பொருத்தமானவள் தான் அன்னை மா காமாக்யா. இப்ப இந்த அன்னை தேவியின் 10 வித்தைகள் நம்ம சொன்னோம் இல்லையா? அவங்க ஒவ்வொருத்தரை பத்தியும் அன்னை தூமாவதியோ, அன்னை பைரவியோ, அன்னை தாரா தேவியோ, அன்னை காளியோ, அன்னை சின்னமஸ்தாவோ, அன்னை மாதங்கி, அன்னை கமலாத்மிகா, அன்னை புவனேஸ்வரி, அன்னை பகலாமுகி, இவங்க எல்லோருக்கும் தனித்தனி கதைகள் இருக்கு. அவங்க எப்ப தோன்றுனாங்க, ஏன் தோன்றுனாங்க, அவர்களை வணங்குவதால் நமக்கு என்ன கிடைக்கும், இல்ல நமக்கு என்ன வேணும்னா எந்த தேவியை வணங்கலாம் அப்படின்ற மாதிரி அதை நம்ம வந்து பொறுமையா ஒவ்வொரு தேவிக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த காமாக்கியா தேவியை வணங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன முறை? ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு வந்து நம்மளுக்கு ப்ராப்பரா தெரியறது இல்ல. இப்ப நாம ஒரு ஆபீஸ்க்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், எடுத்தோடனே நேரா போயிட்டு ஆபீஸ்ல இருக்கிற எம்டியை நம்ம பாத்துறது இல்ல. ரிசப்ஷன்ல இருக்கிறவங்கள பாக்குறோம், மேனேஜரை பாக்குறோம் இல்லையா? அப்ப இந்த இடத்திற்கு அப்படின்னு எப்படி காசில கால பைரவரை வணங்குவது முக்கியமோ அதே போல காமாக்கியா தேவியை வணங்குபவர்கள் உமானந்தரையும் வணங்கணும். அவர் யாரு அப்படின்னா, நீங்க கவுஹாத்தில இறங்கி நீங்க போறீங்க அப்படின்னாலே ஒரு நவகிரக கோவில் அங்க இருக்கு. அந்த நவகிரக கோவில் பிரம்மாவால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த ஒரு நவகிரக கோயிலுக்கு போயிட்டு நம்ம பெருசா எதுவுமே பரிகாரம் பண்ணணும், 9 சுத்து சுத்தணும் அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. சும்மா அங்க நவகிரக கோயிலுக்கு போயிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம வந்த பிறகு உமானந்தர் இவர் எங்க இருக்காரு அப்படின்னா பிரம்மபுத்திரா நதியில. அது ரொம்ப அற்புதமான இடம். அதுக்கு பேரே வந்து பீகாக் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மபுத்திரா எவ்வளவு பெரிய ரிவர் இல்லையா, நம்மளுக்கு தெரியும். அந்த பெரிய பிரம்மபுத்திரா நதிக்கு நடுவுல ஒரு சின்ன தீவு, அந்த தீவுக்கு மயில் தீவு, பீகாக் ஐலாண்ட் அப்படின்னு பேரு. அந்த இடத்துல ஒரு சுவாமி இருக்காங்க. அவரு சிவனாக தான் இருக்காரு, ஆனா பைரவர் அப்படின்னு சொல்றதும் உண்டு. அவர்கிட்ட போய் நாம பர்மிஷன் வாங்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அதை விட நாம அங்க போய் வணங்கிட்டு அதுக்கு பிறகு நீங்க அன்னை காமாக்யா தேவியை வணங்குறது மிகவும் சிறப்பு. அன்னை காமாக்யா தேவியை வணங்கும் பொழுது என்ன செய்யணும்? அங்க நீங்க உள்ள போனோடனே நேரா நம்ம லைன்ல போய் நிக்காம சாமி பாக்குறதுக்கு அங்க தீர்த்த குளம் இருக்கும். தீர்த்த குளத்துல எடுத்த உடனே காலை நினைக்காம முதல்ல கைய வச்சு தீர்த்தத்தை எடுத்து தெளிச்சுக்கிட்டு பக்கத்திலே ஒரு விநாயகர் இருப்பாங்க. விநாயகர் கிட்ட ஒரு நமஸ்காரம் சொல்லிட்டு அதன் பிறகு நீங்க போய் காமாக்யா தேவியை பார்ப்பதற்காக நீங்க வரிசையில நிக்கலாம். என்ன வாங்கிக்கிட்டு போகணும்? இவள் உதிரத்துடன் சம்பந்தப்பட்டவள், ரத்தம் இல்லையா? அதனாலதான் வருஷத்துல 3 நாள் ரத்த போக்கு அம்பாளுக்கு நடக்குது அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அப்ப செம்பருத்தி மலர் தான் இங்க ரொம்பவும் விசேஷம். சிகப்பு நிறம் சாதாரணமாவே அம்பாள் அப்படின்னாலே சிகப்பு நிறம் ரொம்ப விசேஷமா சொல்லுவாங்க இல்லையா? இங்கும் சாக்தத்துல இருக்கிறவங்க முடிந்தவரை நிறைய பேரு சிகப்பு கலர் ஆடை அணியறத நம்ம பார்த்திருப்போம். சிகப்பு கலர்ல இருக்கிற செம்பருத்தி மாலை வாங்கி கொடுக்கறதும் சிகப்பு கலர் துணி வாங்கி அம்பாளுக்கு சாத்துவதும் மிகவும் விசேஷம். சாத்திட்டு அவங்க திரும்ப நம்மளுக்கு வேணும்னாலும் எடுத்து கொடுத்துருவாங்க. நாம அதை எடுத்துன்னு வந்து வீட்டுல நம்ம பூஜை அறையில வைக்கும் பொழுது அன்னை காமாக்யா தேவியின் பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு நம்புறோம். இப்போ காமாக்யா தேவியை பத்தி பேசும்பொழுது எல்லாரும் சொல்றது 3 நாள் வந்து வெள்ளை துணியை போட்டுருவாங்க, அது வந்து சிகப்பாயிரும் அப்படின்லாம் சொல்றாங்க. அம்பாள் எதையுமே நாம ஆராய்ச்சி செய்யாம வணங்குறது மட்டும்தான் நம்மளுக்கு விசேஷமே தவிர இது என்ன ஏன் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. அங்க ஒரு குங்குமம் கொடுப்பாங்க. இப்ப கூட நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, ஆன்லைன்ல வந்து கல்லு மாதிரி அந்த குங்குமம் இருக்கு, அதை வந்து பொடி செய்யணும், பொடி செஞ்சு குங்குமத்தோட கலந்து ஒரு நாளைக்கு 3 முறை வைக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் வந்து ஏன்னா எப்ப நாம ஒரு கண்டிஷனுக்குள்ள போறோமோ, இதை செய்யணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்குள்ள போகும் பொழுது நமக்கு ஒரு பயம் வந்துரும், நாம தள்ளி நிக்க ஆரம்பிச்சிருவோம். இது நம்ம அம்மா, அன்னை ஆதி பராசக்தி, உலகத்திற்கே தாய். நாம எந்தவித பயமும் இல்லாமல் கோவில்ல கொடுக்கிற குங்குமத்தை வாங்கிட்டு வந்தாலே போறோங்க. தனித்தனியா நம்ம எதையும் வாங்கணும்.
நீங்க கோவிலுக்குள்ள அன்னை காமாக்யா தேவியை தரிசனம் செய்ய போகும் பொழுது நீங்க வாங்குற அர்ச்சனை தட்டுல ஒரு தேங்காவை வாங்கிட்டு போங்க. அந்த தேங்காவை அங்க தேங்காய் உடைக்க மாட்டாங்க, உள்ள கர்ப்ப கிரகத்துல உங்களுக்கு திரும்பவும் கொடுத்துருவாங்க. நீங்க அந்த தேங்காவை திரும்ப கொண்டு வந்து கோவிலை வலம் வரும் பொழுது ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்கும். அந்த ஆஞ்சநேயருக்கு பின்னால தேங்காய் உடைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அங்க உங்க தலையை 3 சுத்து சுத்தி அங்க நீங்க தேங்காவை உடைச்சிட்டு வந்தாலே மிகப்பெரிய விசேஷம். காமாக்கியா மண்ணை மிதிப்பதே மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போனோம் அப்படின்னாலே அவரு என்ன கூப்பிடணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த உலகத்திற்கே தாயான ஆதி பராசக்தியை பார்க்க போகும் பொழுது அவளுடைய அனுகிரகமும் அனுமதியும் இருந்தா மட்டும்தான் நாம அவளை போய் வணங்கவே முடியுங்க. குழந்தை இல்லை அப்படின்னு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் ரொம்ப வருஷமா அப்படின்னா நிச்சயமாக ஒரு முறை காமாக்கியா தேவியை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. இல்ல எனக்கு யூட்ரஸ்ல பிரச்சனை இருக்குதுமா, யூட்ரஸ் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாலும், இல்ல நான் ஏற்கனவே யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டேன், எனக்கு அது சம்பந்தமா நிறைய பிரச்சனை வருது அப்படின்னாலும் காமாக்கியா தேவியை தரிசனம் செய்யுங்க. இது வேற யாரெல்லாம் இந்த காமாக்கியா தேவியை தரிசனம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. 1901லயே சுவாமி விவேகானந்தர் அன்னை காமாக்கியா தேவியை தரிசனம் செஞ்சிருக்காரு. நாம நிறைய பேர் சொல்லுவோம், இந்த ரிஷிகள் வந்திருக்காங்க, அந்த முனிவர்கள் வந்திருக்காங்க, இது மன்மதன் வந்திருக்காரு. எவ்வளவு சொன்னாலும் நம்ம மனசு என்ன சொல்லும் அப்படின்னா, இப்ப யாராவது போயிருக்காங்களா, இப்ப நடந்திருக்கா அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? சுவாமி விவேகானந்தர், பகவான் ராமகிருஷ்ணனுடைய அன்பு சீடர் சுவாமி விவேகானந்தர் கவுஹாத்தியில காமாக்கிய கோவில்ல 3 நாள் தங்கி இருந்திருக்கார் 1901ல. ஆனா அந்த 3 நாள் அவர் தங்கி இருந்த பிறகு அவர் ஒரு 3-4 சொற்பொழிவு ஆற்றினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம வந்து மேகாலயாவுக்கு ஈஸியா போயிடுறோம் அசாம்ல இருந்து பை ரோட். அப்பெல்லாம் அவங்க குதிரையில ஷிலாங் போறதுக்கு அவர் அவ்வளவு சிரமப்பட்டு போயிருக்காரு. அவரு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, கவுஹாத்தில 3 நாள் இருந்து தரிசனம் பண்ணிட்டு ஷிலாங் போயிட்டு இப்போ நான் மே மாசம் மே 10ஆம் தேதி நான் வேலூர் மடத்துக்கு வந்துட்டேன். இவர் தரிசனம் பண்றது ஏப்ரல்ல நான் வந்துட்டேன். இருந்தாலும் சில மாதங்கள் ஆன பிறகும் இன்னைக்கு நினைச்சாலும் என் மனசு ரொம்ப சந்தோஷப்படுது அந்த இடத்தை நினைச்சு. மிக அற்புதமான இடம். அனைத்து இந்துக்களும் ஆன்மீகத்தில் தேவியை வணங்குபவர்கள் வாழ்வில் ஒரு முறையாவது வந்து வணங்குங்கள் என்று நான் யோசிக்காம சொல்லக்கூடிய ஒரு கோவில் அன்னை காமாக்கியா தேவியின் கோவில் அப்படின்னு சொல்லி சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காருங்க. அசாம்ல பாத்தீங்கன்னா நிறைய ரோடுகளுக்கு Vivekanandar street, Vivekanandar main road எல்லாமே இருக்கும். அப்ப எப்பேற்பட்ட தேவி இவள் இல்லையா? பாண்டவர்களே அன்னை காமாக்கியா தேவியை வணங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விராட பருவமும் பீஷ்ம பருவமும் நம்மளுக்கு சொல்லுது. பாண்டவர்களும் வணங்கி இருக்கிறாங்க அப்படின்னா அப்ப இந்த கோவில் எத்தனை நூற்றாண்டுங்களுக்கு ஆயிரக்கணக்கான காலங்களுக்கு முன்னால இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். காளிகா புராணம் சொல்லும் பொழுது 51 சக்தி பீடங்களை நம்மளால தரிசனம் பண்ண முடியல இந்த ஆயுள்ல அப்படின்னா ஒரு 18 சக்தி பீடங்களையாவது பாருங்க அப்படின்னு சொல்லுது. அந்த 18 சக்தி பீடங்கள்லயும் அன்னை காமாக்யா தேவி வராங்க. மீண்டும் என்ன சொல்றாங்க, 51 சக்தி பீடங்களை உங்களால் தரிசனம் செய்ய முடியல அப்படின்னா ஒரு 4 சக்தி பீடங்களையாவது பாத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த 4 சக்தி பீடங்கள்லயும் அன்னை காமாக்யா தேவி வருவாங்க. அப்ப அந்த 4 சக்தி பீடங்கள் எது அப்படின்னா, கவுஹாத்தில இருக்கக்கூடிய kamakhya கோவில், கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய கொல்கத்தா காளி, பூரி ஜெகநாத் கோவில் இருக்கக்கூடிய பிமலா தேவி, பூரியில இருந்து ஒரு 250 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய தாராதாரணி கோவில். இந்த 4 ஆதிசக்தி மகா ஆதிசக்தி பீடங்களை அப்படியும் நம்மளால தரிசனம் செய்ய முடியவில்லை அப்படின்னா ஒரு முறையாவது அன்னை காமாக்யா தேவியை தரிசனம் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நாம கூட kamakhya போறோங்க, ஆகஸ்ட் மாசம் 21ஆம் தேதி போறோம். இப்போ மலர் மருத்துவத்துல இருக்கிறவங்க என்னென்ன மலரை எடுத்துன்னு போகணும் அப்படின்னா, யாராக இருந்தாலும் நீங்க தாராளமா நம்ம ஆபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. எந்த மலரை எடுத்துட்டு போறீங்க, என்ன பிரச்சனைக்காக போறீங்க, உடனே இதுக்கு கன்சல்டேஷனுக்கு பே பண்ணணுமா அப்படியெல்லாம் வேண்டாம். நீங்க kamakhya போறவங்க, எனக்கு குழந்தை இல்லைன்றதுக்காக நான் போறேன், திருமணத்திற்காக நான் போறேன், இல்ல நிறைய பேருடைய பொறாமைக்காக நான் போறேன் அப்படின்னா நீங்க நம்மளுடைய அலுவலகத்திற்கு, Pharambara Ppokkisham அலுவலகத்திற்கு இங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க. சில மலர்களை அவங்க சொல்லுவாங்க. அது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஹோமியோபதி கடையிலேயே உங்களுக்கு கிடைச்சிரும். அதை நீங்க வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு 2 வாரம் சாப்பிட்டுட்டு நீங்க போய் பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இல்ல இந்த கோவிலுக்கு போறவங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேண்டும், நான் வந்து உமாநாத் கோவிலுக்கு எப்படி போறது, நவகிரக கோயிலுக்கு எப்படி போறது, kamakhya தேவி தரிசனம் எப்படி பண்றது, ஏன்னா 10 மணி நேரம் லைன்ல நிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, 12 மணி நேரம் லைன்ல நிக்கிறோம்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல போடுங்க, அதற்கு நாங்கள் விளக்கங்கள் தருகிறோம்.